உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கடகராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் ராசியினுடைய பலவீனங்கள் என்ன? பலம் உங்களுக்கு தெரியும், பலவீனம் உங்களுக்கு தெரியாது. நினைத்ததை சாதிப்பது பலம், நினைத்தவுடன் சாதிக்கலாம் என்று எண்ணுவது பலவீனம். நினைச்ச உடனே ஒரு செயல் செய்யணும், நடக்கணும், இன்றே இப்பொழுதே, அதுக்கு என்ன வேணாலும் நான் தர்றேன் வாங்கிக்கோ, இதெல்லாம் தான் பலவீனம். ஒரு கூட்டத்தில் அங்கு நடக்கும் ஒரு சம்பவங்கள் உங்கள் மனதை பாதித்து அங்கு நடக்கக்கூடியது ஒரு நாடகமா அல்லது உண்மையிலேயே அவங்க வேஷம் போட்டிருக்கிறார்களா இல்லையா என்பதை கூட அறியாமல் அந்த உதவி கேட்டு அவர்கள் வந்ததை உடனடியாக செய்கிறேன்னு சொல்லி சம்மதம் தெரிவித்து இடத்துல பார்த்தா அவங்க நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி கடக ராசி எப்பொழுதுமே ஷார்ட் டெம்பர், முன்கோபம். இன்னைக்கு ஜாதகம் பார்க்கறதுக்கு வர்றாங்க மகளை அழைச்சிக்கிட்டு, மகள் தான் கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தியாக இருக்குங்க, எல்லாம் பாசமாக இருக்குது, எல்லாம் செய்யுது, ஆனால் கோபம் அதிகமாக வருது. எஸ், இதுதான் உங்களுடைய பலவீனம். ஏன் கோபம் அதிகமாக வருகிறது? சந்திரனுடைய ராசி இல்லையா? சந்திரன் தான் தாய். தாய் என்பவளுக்கு கோபம் வருமா வராத? குழந்தைகளிடத்தில் யார் கோபப்படுவது? தாய் தானே, தகப்பன் கூட இல்லை. ஏன்? பாசம், எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்பு, அன்பு, இதெல்லாம் நம்ம அதிகமாக செலுத்தக்கூடியதுனால இந்த சொசைட்டி திருப்பி அதை அவங்களுக்கு செலுத்துறது இல்லை. அதனால உங்களுக்கு வருது கோபம். இது ஒரு பலம்தான். இருந்தாலும் நம் பலவீனத்தை பற்றி பேசும் பொழுது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவுக்கு வராதீர்கள். நேற்றுலாக பாருங்க, நிதானமாக பாருங்க. ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் எடுத்துக்கங்க யாருக்கு உதவி செய்யணும்னாலும். ஏன்னா ஓடோடி சென்று உதவி செய்யக்கூடிய உத்தம குணம் யாருக்கு இருக்கிறதுனா கடகராசி. அதை இந்த சொசைட்டி அப்படியே கபலீகரம் செய்துவிடும் அல்லவா? இந்த சொசைட்டிக்கு யார் சர்வீஸ் செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கு. கடகம் ராசியோ அல்லது லக்கணமோ இருக்கிறீங்கன்னு வைங்க, அப்போ உங்களுடைய சர்வீஸ் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும், வேகமாக இருக்கும். அதனால் உங்களை நல்லா அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதற்கடுத்தது உங்களுடைய பலவீனங்கள். அந்த நேரத்தில் காசு இருக்கும் பொழுது எவ்வளவு இருக்கோ அவ்வளவும் செலவு பண்ணுறது, எதுவுமே இல்லையா சிவனேன்னு சைலண்டாக இருக்கிறது, இதுவும் ஒரு பலவீனம். நியூட்ரலாக இருங்க சாமி. இருந்தாலும் இல்லாதது போன்றும் இல்லாத போது இருப்பது போன்றும் நீங்கள் செயல்படுவீர்களேனால் சிறப்பு. அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் யார் எவ்வளோ கேட்டாலும் உடனே எடுத்து கொடுத்துட்றீங்க. அது கொடுப்பது பலவீனம். பாத்திரம் அறிந்து பிச்சையிடுதல் வேண்டும். உண்மையிலே அது தேவையா? இது சரிதானா? ஏற்புடையதா? இதெல்லாம் பாருங்க. ஏன்னா இப்போ அஷ்டம சனி உங்களுக்கு வருது. இதில் நல்லவங்க கெட்டவங்க எல்லாரையுமே அடையாளம் காண்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள். ஆக நீங்கள் அதிலிருந்து விலகி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டுமேயானால் உங்களுடைய ஒவ்வொரு அன்றாட செயல்களையும் நீங்கள் விலகி நின்று வேடிக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய பலவீனங்கள் பூரா உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா நீங்க சந்திரன் ஒரு துரித பிளானட். சந்திரனை வச்சுட்டு தான் டெய்லி ராசி பலன் சொல்றாங்க. அந்த சந்திரன் இப்படியே மாறும் தன்மை உடையது. அதனால நீங்க காலையில ஒரு டிசைட் பண்ணுங்க, இன்னைக்கு காலையிலேருந்து ப்ரோக்ராமிங் kadagam, இரவு படுக்கும் வரை இதுதான். பேப்பர்ல எழுதி பேக்கெட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க காலையில எந்திரிக்கும் பொழுது நீங்க போகலாங்கிற மூவ் பண்ணக்கூடிய விஷயம் வேற, மத்தியானத்துக்கு மேல மூவ் ஆயிட்டு இருக்கிறது வேற, சாயந்தரம் மூவ் பண்ணி முடிஞ்சது வேற. ஆக ஒரு சிஸ்டமேட்டிக் லைஃப் இல்லாமல் போயிடும். அது ஒரு பலவீனம். அடுத்தது செலவாளிகள், அதிகமான செலவாளிகள், அது ஒரு பலவீனம். அதற்கு அடுத்தது நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று தெரியாமல் அந்த சம்பவங்களை பார்த்து உடனடியாக ஓடோடி சென்று உதவி செய்து அதனால் மாட்டிக்கொள்வது இன்னொரு பலவீனம். அதே மாதிரி ஒவ்வொரு நண்பர்களும் வேடமிட்டிருக்கிறார்களா நடிக்கிறார்களா என்று அறியாத அப்பாவி போன்று அவர்களுடைய கேட்டதெல்லாம் கொடுத்து விட்டு ஏமாந்து போறது உங்களுடைய பலவீனம். அதே மாதிரி ரகசியங்களை மறைக்காமல் உடனடியாக வெளிப்படையாக பேசுவது ஒரு பலவீனம். அதே மாதிரி நன்கு பழகும் பொழுது அவர்களுடன் நன்றாக பழகுகிறீர்கள், அதே நேரத்தில் அவர்கள் தீயவர்கள் என்று தெரிந்தும் அவங்களோட பழகிட்டு இருக்கிறீங்க, அது வந்து உங்களுடைய ஒரு பலவீனம். இது போன்ற பலவீனங்கள் நிறைய இருக்கிறது. மணிக்கணக்கில் பேசுவோம், நிறைய எபிசோடில் சந்திப்போம். மாற்றம் என்பதில் மாற்றமில்லை. பலவீனங்களை போக்குங்கள், இனி பலமாவதை பாருங்கள். என்ன நேயர்களே, கண்டிப்பாக இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.